செட்டிநாட்டு விசேஷங்களில் பரிமாறுற ரொம்ப ஸ்பெஷலான மீன் குழம்பு, அதுவும் மீனே சேர்க்காம அட்டகாசமான டேஸ்ட்டில் சைவ மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
வணக்கம், welcome to garden and health.
இந்த சைவ மீன் குழம்பு செய்கிறதுக்காக நான் வந்து அரை கப் தட்டைப்பயிறு எடுத்து வச்சுருக்கேங்க. அதே மாதிரி அரை கப் பாசிப்பயிரும் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டையுமே தண்ணியில் வந்து ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு பயிறு மூழ்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றி குறைஞ்சது ஆறு மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். நான் வந்து முதல் நாள் நைட்டே ஊற வச்சிட்டேன். பாருங்கள், பயிர் வந்து நல்லா ஊறி இருக்குது. இப்போ தண்ணி இல்லாமல் இதை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஊற வச்ச பயிரை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். நான் வந்து சின்ன ஜார் எடுத்துருக்கனால பாதி அளவு தான் போட்டிருக்கேன். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு இனுக்கு கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி விடாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதாவது நம்ம அடைக்கெலாம் அரைச்சி வைக்கிறோம்ல, அந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி அந்த மீதம் இருக்க பயிரையும் மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மொத்த பயிருக்கும் தேவையான அளவு உப்பையும் சேர்த்து அதே மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அந்த மீனோட வெளிப்புற தோல் மாதிரியே வர்றதுக்காக நம்ம வந்து இப்போ ஒரு ஸ்பெஷலான இலையை வந்து பறித்து எடுத்துக்க போகிறோங்க. அதுதாங்க இந்த இலை. நிறைய வீடுகளில் பார்த்திங்கன்னா அழகுக்காக வளர்க்குற மருத்துவ குணம் அதிகம் உள்ள லட்சக்கொட்டை கீரை மரம் தாங்க. நம்ம வீட்லேயும் வாசலில் வச்சுருக்கோம். இப்போ அதில் இருந்து கொஞ்சம் இலையை வந்து நான் பறித்து எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து வாழை இலையை கூட பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா நோரி ஷீட்னு இருக்கும், இது அமேசானில் கூட கிடைக்கும். அதையும் கூட நீங்கள் வாங்கி இதே மாதிரி பயன்படுத்தலாம். நான் இப்போ ஒரு பெரிய சைஸ் இலையை வந்து நல்லா கழுவிட்டு உள்பக்கமாக கொஞ்சம் எண்ணெயும் தடவி அரைச்சி வச்சுருக்க அந்த பயிரை வந்து இந்த மாதிரி மீன் ஷேப் வர மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மீனுக்கு நடுவில் இருக்க அந்த முள் மாதிரியே வர்றதுக்காக இந்த மாதிரி ஒரு கனமான குச்சி, அப்படி இல்லைன்னா வாழையோட நடுப்பகுதியில் இருக்க அந்த காம்பு பகுதி வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். நான் வந்து இந்த வாழையோட காம்பை தான் நான் செருகி வச்சுருக்கேன். இப்போ இலைக்கு மேலே இன்னொரு இலை வச்சு நல்லா கவர் பண்ணிவிட்டு ஒரு நூல் வச்சு கட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவையும் எடுத்து கட்டி வச்சிடலாம். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வந்து குறைஞ்சது ஏழுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா சூடாறினதுக்கப்புறம் அந்த நூலெல்லாம் பிரிச்சுட்டு உள்ளே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த காம்பை வந்து உருவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுங்களாக கத்தினால நறுக்கி எடுத்து வச்சுருங்க. நீங்கள் மேல் தோல் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அந்த இலையை எடுத்துகிட்டு கூட நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து மீன் குழம்பு வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. பொதுவாக மீன் குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ எண்ணெய் சூடானவுடனே அரை டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்குங்க. சோம்பு வந்து நல்லா பொரிஞ்ச உடனே பத்து சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துருங்க. இப்போ இது கூட கீரின பச்சை மிளகாய் அஞ்சு, பத்து பல் பூண்டு, அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறக்க கொஞ்சமாக உப்பு, இது எல்லாம் சேர்த்து நல்லா சுருள சுருள வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா இந்த மாதிரி வதங்கின உடனே ரெண்டு நல்ல பழுத்த தக்காளி வந்து பொடி பொடியாக நறுக்கி போட்டு தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கி விடுங்க.
தக்காளி வந்து நல்லா இந்த மாதிரி மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள். இதை வந்து நான் கலருக்காக சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்படலைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். அப்புறம் அந்த குழம்புக்கு தேவையான கல்லுப்பெல்லாம் சேர்த்து எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி விடுங்க. நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை எடுத்து தண்ணியில் நல்லா கரைச்சி விட்டு இதில் ஊற்றி விட்டுக்குங்க. பழைய புளி இருந்ததுன்னா மீன் குழம்புக்கு சேர்த்துக்குங்க. பழைய புளி சேர்த்தா மீன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்குங்க. நான் வந்து அஞ்சு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ கரண்டினால் இதை நல்லா கலந்து விட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த குழம்பு கொதிக்கிற நேரத்துக்குள்ளே நம்ம வந்து இந்த சைவ மீன் துண்டுங்களை வந்து பொரித்து எடுத்துக்கலாங்க. நம்ம ஆவியில் வேக வச்சுட்டு அதை அப்படியே குழம்புல போடுறத விட இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெயில் பொரிச்சு போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதுக்கான ஒரு கடாயில் வந்து பொரிக்கிறதுக்கு கொஞ்சமாக ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் வந்து சூடான உடனே இந்த மீன் துண்டுங்களை அதில் போட்டு ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு கலர் மாறுறதுக்கு முன்னாடியே பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்பலாம் மொறு மொறுன்னு வர வரைக்கெலாம் பொரிச்சிக்க வேண்டாம். இப்போ குழம்பு கொதிக்க விட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடியை திறந்து பார்க்கலாம். குழம்பு பாருங்கள், நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைம் வந்து நம்ம இந்த பொரிச்சு வச்சுருக்க மீன் துண்டங்களை அதில் சேர்த்து விட்டுக்கலாம். நம்ம மீன் துண்டங்கள் வந்து ஏற்கனவே ஆவிலையும் வேக வச்சுருக்கோம், அது மாதிரி எண்ணெயிலையும் பொரித்து எடுத்திருக்கோம். அதனால ரொம்ப நேரம் வேக வைக்கணுங்கிற தேவையெல்லாம் கிடையாதுங்க. இந்த மீன் துண்டங்களை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு பக்கம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதாங்க. பார்க்குறதுக்கு அப்படியே அச்சு அசலாக மீன் குழம்பு மாதிரியே இருக்குங்க இந்த சைவ மீன் குழம்பு. செட்டிநாட்டுக்குனே ரொம்ப ஸ்பெஷலான இந்த சைவ மீன் குழம்பு வந்து விரத நாட்களில் தான் சாப்பிடணும்லாம் கிடையாதுங்க. புரதச்சத்து அதிகம் இருக்கிறதுனாலேயே நீங்கள் தனித்தனியாக பாசிப்பயிறு குழம்பு இல்லை தட்டைப்பயிறு குழம்புன்னு வைக்காமல் இந்த மாதிரி ரெண்டையும் சேர்த்து வித்தியாசமாக மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட் வந்து அருமையாக இருக்குங்க. மறக்காமல் இந்த சைவ மீன் குழம்பை செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
மறக்காமல் நம்மளோட GardenNHealth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.